அமைதி அமைதி, சத்தம் போட
குருட்டு பல கண்ணு தெரியுமா இல்லையா?
கோச்சுக்காதீங்க, கூப்பிடுவா, அவசரத்தில் வந்துட்டு.
வெள்ளிக்கிழமை அதுமா கோயிலுக்கு போகிற விட்டு இங்கே வந்திருக்கேன்.
அமைதி அமைதி, சத்தம் போடாதியா.
இங்கே வாடாங்க. என்னடா அது
இது பூ
பூம்பா?
டேய் வேறயா?
யார் போகுது?
என்ன?
டேய் இங்கே விளக்கவார் பிஞ்சோ உனக்கு.
பாருங்க, இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, மரியாதை கொடுக்க தெரியும்.
டேய் யாரா யாரா நம்ம?
உட்காருங்க, தண்ணியை குடிங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா?
டேய் தண்ணி குடிக்காரா? ஏண்டா கைதிக்கு தண்ணி குடிப்பாங்களா?
வீட்டில் நல்லா இருக்காங்களா? அதான் வீசவா வீசவா. அதான் எவ்வளோ நாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் பார்த்து.
அது வீசிக்கிட்டாங்க. ஏய் வெண்ண, நீ எங்க ரெண்டு பேரும் பார்த்துருக்க?
சும்மா இருக்கு, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, செல்ஃபி எடுத்துக்கிறோமா?
உன் செல்ல புடுங்க போற பாருப்பா. வாடாங்க.
நல்லா சிரிக்க, ஸ்மைல் ப்ளீஸ்.
ஏய் நாங்க உன் பொழப்பு சிரிக்கா சிரிக்க போதுப்ப.
ஏன்
ஏண்டா கைதியை கொண்டு வந்து சேர் போட்டு உட்கார வச்சிருக்க?
கைதியா?
மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி ஜெயில கொண்டு ஆடுறாங்களே, உட்காந்து ஏன் முன்னாடி உட்காரு.
அப்படியா? உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரிஞ்ச ஆளாக்கணும். அட எந்திரிக்கா, உட்காரு.
தூக்குடா.
ஏறு ஆளை பாருங்க, ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறவா?
உனக்கு இல்லாதா நீ என்னுடைய காவலண்டா. போடா.
ஆமா, என்ன தப்பு பண்ணியே உங்களுக்கு மரண தண்டனை?
அந்த கிறுக்கு பையன் எதுக்குன்னு தெரியல.
முட்டாள்.
விட்டா
டேய்
நானும் வேலை பார்க்குறேன்னா எப்படி நான் எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பேன், அறிவாளியா இருப்பேன். சரி, அது இருக்கட்டும்.
டேய் என்ன சொல்லிட்டு இருக்க?
இல்லை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணியே இப்படி தூக்கு தண்டனாரு?
ஓ
ஆமா, உயிர் போனால் வராது. ஒரு ஐடியா சொல்லவா? பையில எதுவும் காசு இருக்கா? டவுசர் பையில? நான் காப்பாற்றுறேன்.
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்றாசை
அப்புறம் அந்த காரில் வர்றீங்களா? அது எது காரு?
அது பெருமாள்
சரி, அது வேறு. இப்போ உங்களை ஆ
உன்னை என்ன செய்ய சொன்ன, என்ன செஞ்சிருக்க?
இல்லை, காசு கொடுத்தாலும் விட மாட்டேன், அடிப்பேன்னு.
டவுசர் பையில காசு இருக்கான்னு கேட்டே என்ன?
இல்லை, அதை எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தூக்கில் ஓடும்ல.
இந்த லஞ்சம் வாங்குற பழக்கம் இருக்கக்கூடாது.
சரி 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 சரி.
கொன்று உன்னை கொண்டு ஜெயில ஆடுறா.
இப்போ என்ன பண்ணணும்? Come on follow me.
டேய்
என்னக்கா?
அந்த ஆள் உன் லவ்வரா?
ஏன்?
கமான் பாலம் என்று போற உடனே பிடிச்சி தடுப்படா.
ஏய் ஏய்,
போட. ஏ ஓயா ஓ
நீங்க ஒதுங்க, நான் பாத்துக்கிறேன்.
நான் எங்கடா ஒதுக்க முடியும்?
ஆமா, என்ன பிரச்சனை?
இன்னைக்கு இந்த கையை போடணும்னு முடிவில் வந்திருக்கேன்.
ஆ, நம்ம வருஷம் பூரா தான் சொல்றோம், அவர் தான் நம்மளை போடுறாரு.
இன்னைக்கு போடுறதுக்கு பிளானோட வந்திருக்கேன்.
ஏ நிஜமாவா?
மாட்டிட்டா பாருங்க.
என்ன பிளான்?
நீ மட்டும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அந்த ஆளை இன்னைக்கு ஆளை இங்கே க்ளோஸ் பண்ணுறான்.
கண்டிப்பா ஒத்துழைப்பு உண்டு. பாவம்,
பகவதியம்மன் சன்னதியில் காவு கொடுக்குறேன் அந்த ஆளை.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டு இருக்காப்புல, நம்மளை கூட்டியாந்துருக்காரு.
நான் சொல்றதுக்கு மட்டும் நீ ஒத்துழைப்பியா?
என்ன வேணாலும் செய்வேன் நிஜமா.
சத்தியம் ஒன்று அந்த ஆளை கூட்டியா?
சாமி கமான்.
யோ சாம்பார் வெளியே வாயா.
என்மை நாரத தந்தை பிரம்மா தாய் கலைவாணி பாட்டி மகாலட்சுமி.
கொஞ்சம் பொரியா, அதெல்லாம் நோட்டீஸில் போட்டிருக்க வேலை. அந்த விளக்கெல்லாம் வச்சுறீங்களே இங்கே வா. ஆ
இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, இதை முடிச்சிருவோமா?
அப்படியா? அப்புறம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான். வள்ளியை கொண்டு கூப்பிட்டு நான் கூப்பிட்டு வரேன் வள்ளியை.
இல்லை இல்லை முடிச்சிடும். லேட்டாக நம்ம சொல்கிறோம், நமக்கு தேவையில்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படி உழைச்சி பேர் வாங்கணும்னு எங்களுக்கு இந்த ஊரில் சிலையா வைக்க முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இல்லை, இந்த டைமே இப்போத்தே எல்லாருக்கும் தெரியும் போல இருக்கு. முதல்ல ஒரு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் நாரதர் எப்போ வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த டைம் தெரியாது அவருக்கு.
அதே தூக்கம் வர நேரமாக இருக்கும் போல இருக்கு.
முடிச்சிருவோமானே? சரி, வேணாம் விடுங்க.
நல்ல சரி போயிட்டாங்க.
நாடகம் நம்ம நாடகம், ஏன் கவலைப்படுறீங்க? எட்டு மணி வரைக்கும் நடத்துவோம்.
நீ வேணா இருந்து நடத்திட்டு நான் போக முடியாது.
அப்படிலாம் சொல்லப்படாது.
அப்படியெல்லாம் அவசியம் இல்லை.
அவங்க நம்ம மக்கள், அவங்களை சந்தோஷப்படுத்த தான் நம்ம வந்திருக்கோம்.
எனக்கு என் டைம் பத்து டு ஆறு தான். உன் வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் நீ உட்காந்துரு.
சரி சரி சரி. இப்போ என்னங்க, இப்போ என்ன பிரச்சனை? இப்போ என்ன பண்ணணும்? நான் அதை மட்டும் சொல்கிறேன்.
ஒன்றும் இல்லை, வள்ளியை கூப்பிட்டு வரணும்.
அந்த போய் கூட்டு வரேன்.
போட்டுருமா?
இல்லை சொல்லுங்க. அந்த அவங்க பாவம், அவங்க ரசிக்கிறவங்களுக்கு ரசிக்கிறவங்களுக்கு அவங்க பண்ண ஒரு சிலர்.
அப்படியே
சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்,
பண்றா பண்ணுங்கன்னா அவர் அங்கே உட்காந்து பண்ணிட்டே இருப்பாரு. ஆ
சரி. இப்போ என்ன வரை செய்யணும் அதை மட்டும் சொல்லுங்க. ஆளை நான் வாங்க
உட்கார வச்சு சேவிங் பண்ண. ஏய் மடையா,
என்ன
நான் டென்ஷன் இதில் இருக்கேன்.
என்ன ஆகணும் உனக்கு?
சரியா? நீ அறிவாளிட்டு இல்லையா?
உன் தகவலை பாரு, உன் வேலைக்காரனை பாரு.
டேய், நான் மன்னரா நீ மன்னரா? போட்டு
என்ன
பிழைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு தரேன். ஏதோ கோபத்தில் மரண தண்டனை கொடுத்துட்டேன்.
ஏ, நான் பிழைச்சிக்க எனக்கு தெரியும்.
அது பிழைக்கிறீர்களான்னு இப்போ அந்த ஆத்தா பகவதி அம்மன் சன்னதியில் தெரியும்.
சொல்லு,
தண்டனை கொடுத்த கொடுத்ததுதான்.
கொடுத்தா கொடுத்தானே
அதுக்கு என்ன
நான் தான் சொல்கிறேன்ல, வேணா ஒரு வாய்ப்பு தர்றேன்.
ஒரே வாய்ப்பு தான்.
என்ன வாய்ப்பு?
என்னைக்கு சீக்கிரம் முடியும்னு சொல்கிறாங்களோ அப்போ தான் அரை மணி நேரம் கூட ஆக்குவேன் நான்.
சரி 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 சொல்லு,
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன்.
என்ன வாய்ப்பு? என்னையா வாய்ப்பு கொடுக்குற சொல்லு.
அதை மூணு விட்டம் சொன்னா தான் உங்களுக்கு டைம் ஆகும்.
ரெண்டு வாய்ப்பு.
எங்கனால் முடியாத பிரச்சனையை கோயிலில் கொண்டு சொல்லிட வேண்டி அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் திருவிளக்கு சீட்டு எழுதி போடுவோம்.
ஆ ஆ வாங்க போவோம்.
அடங்க வாங்க.
போருங்க, சீட்டு எழுதி இங்கேருந்து போட்டாலே கோயிலில் போட மாட்டேன்.
சொல்லு.
அதில் உங்களுக்கு என்ன முடிவு வருதோ அதுதான் உங்களுக்கு தீர்ப்பு.
எனக்கு நல்ல முடிவு தான் வரும்.
பொரியா சொல்லுவேன் இல்லையா?
ம்
ஒரு சீட்டில் மரணம்னு எழுதுவேன், ஒரு சீட்டில் விடுதலைன்னு எழுதுவேன்.
சரி. ஆ அப்பா,
மரணம்னு வந்துச்சுன்னா உன்னைய போடுறது உறுதி. அருவா தட்டிக்கிறா, அருவா தட்டி வச்சுக்க. விடுதலைன்னு வந்துச்சுன்னா ஆத்தா கொடுத்த தீர்ப்புன்னு உன்னை விட்டுருவேன். என்னையா அது வருதாலன்னு அப்புறம் பார்ப்போம்.
எனக்கு விடுதலை தான் வரும். சரி.
சம்மதமா? போய் அந்த பெஞ்சில் உட்காரியா போயா.
ஆமா, என்ன சிப்பு நீங்க செஞ்சல?
நீ எதுக்குடா சிரிச்சப்ப? எடு ஓலையும் கோலையும் எடு.
ஆமா, இவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும் கொடுக்கணும்ட்டியலே, எப்படி ஆளை காலி பண்றது?
ம் ம் சொல்கிறேன் பாரு.
எதில் அடிச்சு?
இப்போ நான் சொல்கிறத எழுது அப்படியே.
ம் எழுதுறேன். மூணா சிவமயம் இன்னார்மயம் இன்னாரு.
ஏய், இந்த ஆளுக்கு சாதகமாக எழுத போகிற, நான் சொல்கிறத மட்டும் எழுது.
நான் சொல்றத மட்டும் எழுது. எழுதியாச்சு.
டேய்
டேய்
இங்கேறா
அட இங்க வர்றா,
உன்னை தாண்டா.
உன்னத்தாண்டா. அடடே
டேய் மடப்பல,
டேய் மடப்பல, யாரடா கேக்குற?
யாருடா கேட்குற? உன்னை தாண்டா கேட்குறேன்.
உன்னை தாண்டா கேட்குறேன்.
என்ன கேட்குறா? ஏடா
எழுத சொல்றியா அப்புறம் சண்டைக்கு வரியா?
அட லூசு பல, அதெல்லாம் இது எழுதாத. இப்போ நான் சொல்ல, ஏய் அதெல்லாம் அடி.
அட லூசு பல, அதெல்லாம் அதில் எழுதாத,
இப்போ நான் சொல்றதை மட்டும் எழுது.
அதெல்லாம்
என்னை போட்டு படுத்தாதடா. அவன் படுத்துற பாடு வேற, நீ படுத்துற பாடு வேறையாடா. நான் சொல்றது எழுதுடா.
நான் சொல்றதா இப்ப ஆரம்பிக்கிறியா?
மரணம்.
மரணம் மாசு மரணம்
பாட்டு எழுதி நொட்டினது போதும். பெரிய பாவேந்தர் பாவலர்.
எழுதியாச்சு.
இன்னொரு சீட் எழுது.
ஆ அது என்னங்க இத்தனை வருஷம் உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கேன் தெரியாதா?
அதில் என்ன எழுதுவ?
அதில் மரணம்னா இதில் விடுதலைன்னு எழுதணும். ஏன்
அதுலேயும் மரணம்னு. டேய் காது இங்கே வச்சு கேட்கணும். அதுலேயும் மரணம்னு எழுது.
ஏங்க அண்ணா எந்த சீட்டை எடுத்தாலும் ஆளு காலி.
அதுக்கு தாண்டா டெக்னிக்கு.
ஆத்தி எழுதிட்டாரு.
ஏண்டா நம்மளை முட்டாள் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த அழுக கலை விடுறதா நம்ம ஓடுறா ஓடுறா.
அதானே, விடக்கூடாது விடக்கூடாது. இதுலேயும் மரணம் தான். ஆமாம், ஆள் எப்படி ஆளை காலி பண்ணுறது?
அருவாளை தீட்டிக்க.
அருவா வேணாம், அது குடி கலந்துக்குச்சுன்னா ஆள் தப்பிச்சிருவாப்புல.
ஏன்? ஓஹோ, சுருப்பு தூக்கு.
கயிறு வந்துக்குச்சுன்னா ஆள் தப்பிச்சிருவாப்புல.
விஷத்தை பாலில் கலந்து கொடு.
ஆ ஆ அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கே.
என்ன?
நான் அதெல்லாம் யாருக்கு எது கொடுத்தாலும் நான் அதில் பாதி கேட்பேன்.
அட நீ கட்டிங் பார்ட்டியாடா? நீ குடிச்சுக்கிட்டு செத்து தொலைச்சிடாத.
நான் போயிட்டேன்னா
ஏன் அடி ஆளை கொண்டு வா, கூப்பிடு.
காலை பிடிச்சி தரையில் அடிச்சு விட்றேன். ஆமாம் கூப்பிடுவா சாமி வாங்க.
இவனை வச்சுக்கிட்டு நான் படுறத வாட பெரும்பாடம் கூட இருக்கேன். யோ சாம்பார் ஐயா,
என் பேர் நான் தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டம்மா.
ஆட இரியா, எந்த நேரம் வந்தாலும் என் பேர் நாரதர் தந்தை பெருமா. என்ன மத்தியானம் போன் பண்ணி எந்த ஊரியா எத்தனை மணிக்கு போகணும்னு கேட்கறதுக்கு போன் அடிக்க போன் எடுத்து என் பேர் பெருமா இவன் தப்பு இதே பேர் ஐயா. ஐயோ கர்மம். டேய் சேர்த்துட்டு வா, சேர்த்து போடு. அப்பா நாவா பிராசமா இருக்கேன். போட்டு வச்சுக்க. அங்கிட்டு போடுறா. இப்படி போடாத, எடுத்து என் தலையில போடுறா. டேய்
ஏய், நல்ல ஆளத்தான் வேலைக்கு வச்சிருக்க.
முட்டா போயிட்ட வேலை சரி அப்படித்தான் இருப்பேன். அந்த சீட்டை மடிச்சிட்டியா?
மடிச்சிட்டேன்.
நல்ல ஒரு குழு குலுக்கி சாமியை கும்பிடு. ஐயோ ஒரு சாச்சு ஒதுங்குது.
சரி,
முடியா? இங்கே வா, இங்கே போடாத, துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் போட்டுவா.
இப்போ பஸ் இருக்கா?
எதுக்குடா மண்டல போட்டுன்னு வச்சுக்க.
ரோடு பிடிச்சி ஒரு
இங்கே போடுறா தம்பி. யாராவது ஒரு ஆறு ஏழு வயசு பையலுக்கு யாராவது தங்கி வர.
தம்பி இரு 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 இரு.
சரி பரவாயில்ல. ஆனே அதில் பதினோரு வயசு ஆச்சான்.
ஏய் ஏழோட பயந்து எழுதவே இல்லை. டேய் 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 உட்காரு உட்காரு, போ போ.
ஏன்
ஏப்பா அந்த பையன் முன்னாலே நீ எழுதியிருக்க ஒரு சீட்ல மரணம், ஒரு சீட்ல விடுதலைன்னு. அந்த பையன்ட்ட மரண சீட்டு என்னன்னு அடையாளம் காட்டியிருக்க.
காட்டு அண்ணன் காட்டு,
வந்தது ஏய் வேலையை பருப்பு மரண சீட்டை எடுத்து கொடுத்து என்னை கொல்றதுக்கு ஓட்டு நான் பையன்.
அண்ணன் காட்டணும்னாடா.
ஆ நீ தெரியும், அவன் எழுதும் போது பார்த்துருப்பேன் அந்த பையன் என்னது. ஆ ஆ
என்னைக்கு இந்த சந்தேகம் வந்துச்சோ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், உங்கள் பொறுப்பிலே விடுறேன். ஏயா அதை புரியலையா? அள்ளி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒன்று தாயா எடுக்கணும். ம்
கடவுளே, நான் வணங்கக்கூடிய தெய்வமே எனக்கு கூடவே இருக்கணும்.
உன் குலசாமியை கும்பிட்டுக்கையா?
நான் பெருமாளே,
யோ உன் பேரை கேட்கல, உன் குலசாமியை கும்பிட்டுக்கன்னு.
என் குலசாமி பேரும் பெருமாள் தான், என் பேரும் பெருமாள் தான்.
அப்போ கோயிந்தாதையா.
என் குலசாமி பேரும் பெருமாள். ஓ குலசாமி யாரியா?
என் குலசாமி பொந்து கருப்பேன். பொந்து இருக்க இடத்துல பூரா என் கருப்பேன் குடியிருப்பேன்.
இப்ப இங்க இருக்கேன்.
ஒரு ஆறு மாசமா முடியல, ரெஸ்ட்ல இருக்கேன்.
உன்னை கேட்டாங்களாடா?
பிரிச்சு படிக்கவா?
ம் பிரிட்ஜு படித்தாலும் சரி, வாஷிங் மிஷின் படித்தாலும் சரி,
அப்ப அந்த பையன் சிரிக்கிற பார்த்தா இது மரண சீட்டுதான்.
அட எதை எடுத்தாலும் உன் ஜாபு கன்ஃபார்ம். சாமி ஏன் சாமின்னு
சரி, இதுல ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு போட்டி.
என்ன?
மரணம் என்று நான் எடுத்த சீட்டில் எழுதியிருந்தால் என்னை நீங்க கொன்றுவீங்க, அதானே உண்மை.
ஆமா.
ஒருவேளை நான் எடுத்த சீட்டிலே விடுதலை என்று எழுதியிருந்தா?
எழுதியிருந்தா தானே ஆண்டவே தலையில அப்படி எழுதியிருந்தா தானே.
ஏய்
அப்படியா? ஆண்டவன் தலையில. ஒருவேளை இதிலே நான் விடுதலை என்று எழுதியிருந்தால்
ஏய்
எழுத ஆண்டவன் அப்படி எங்க எழுதி
இங்க இருக்க சீட்ல மரணம் என்று இருக்கும், கண்டிப்பா உங்களை நான் போட்டுருவேன். விடுதலை சீட்டா என்னை விட்டுறேன்னு. அதனால என்ன செய்வோம், எடுத்து படிச்சிருவோம். கண்டிப்பாக ஒருவேளை கடவுள் எனக்கு விடுதலை சீட்டு தான் கொடுத்துருப்பாரு.
அவங்க என்னத்தை பாருங்க, எதை எதை எடுத்தாலும் பத்து ரூபாங்கிற மாதிரி முடிஞ்சு.
நீ படுறி. அட என்னையா லூஸ் மாதிரி தான். யோ கஞ்சிக்கு செத்தால இருப்பாங்க உங்களுக்கு அந்தாலே. ஏ என்ன காயத்தெல்லாம் நிற்கிறாண்டாலே. ஐயா ஐயா.
இங்க இருக்க இங்க இருக்க அட
ஓ அது இல்லையா அன்னதான சோறு துணியில அம்புட்டு சோறு. அப்புறம் ஏன் அது பேப்பரை துணி இருக்க? அட கர்மாந்திரமே. டேய் நான் தின்னுட்டா போலடா. நீ எப்படா வர
எப்படி திருப்பி சொல்றேன், நான் கண்டுபிடிக்கிறேன் பேசாம.
நீ எங்கிட்டு கிளிப்ப கண்டுபிடிக்கா குண்டு பிடிக்கிறாங்க.
வந்துரு வந்துரு தானா வந்துரு வந்துரு வந்துரு.
ஏய் என்னத்தை அங்கே உட்காந்து குண்டிக்கு பின்னாடி வந்துட்டு வந்துருங்க.
எப்படி முன்னாடி போனா பின்னாடி வந்துரும்ல.
அது காலையில தாண்டா வரும், அது கந்தல கந்தலாம் வர முடியாது, அதை படிக்க முடியாதுடா.
அது எப்படி தான் பண்றது?
ஏயா இப்படி தின்னு விட்டியாயா? இப்போ எப்படியா திருப்பி சொல்றது?
அருமையாக தீர்ப்பு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
எப்படி சொல்ல முடியும்? என்ன
ரெண்டு சீட்டு, ஒண்ணு நான் தின்னுட்டேன், ஒரு சீட்டு இருக்கு.
ஆமா ஆமா,
நான் தின்ன சீட்லே மரணம் என்ற சீட்டு எழுதி இருந்தால் இங்கே கீழே விடுதலைங்கிற சீட்டு இருக்கும்.
அது உறுதி. எப்படி இருக்கும்?
என்னைய கொன்றுங்க, என்னை கொன்றுங்க. ஒருவேளை நான் விடுதலை என்ற சீட்டை தின்றிருந்தால்
இருந்தா தானே. இல்ல அதெல்லாம் நான் விட்டுருவான் ஆண்டவன் தெய்வம்.
கீழே இருக்க சீட்ல மரணம் இருக்கேன். கண்டிப்பாக மரணம் வந்துச்சுன்னா உங்களை கொல்றது உறுதி.
மன்னா மன்னா மன்னா, என்ன நொன்னா உங்கள்ட்ட எவ்வளவு நாள் வேலை பார்க்குறேன், என்ன அதுக்கு என்ன கொஞ்சம் கூட ஒரு விசுவாசங்கிறது இல்லையே, ஒரு வேலைக்காரனை மதிக்க தெரியலையே.
என்ன நொன்னா? அதுக்கு என்னப்பா யாருக்குடா விசேஷம் இல்லை? என்ன உனக்கு செய்யலப்ப?
ரெண்டு பேரும் தின்னுட்டியில இப்போ எனக்கு நீங்க இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சா நான் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்கேன்.
வாடா முட்டா பையட்ட வேலை செய்கிற முட்டா. நான் ஏன் வாயில ஒரு தின்னு தெரியுமா?
ஏன் என்ன காரணம்?
அந்த ஆள் இதை எடுத்து படிச்சான்னா மரணம்னு வரும்.
ஆமா,
நான் தின்னது விடுதலை வக்காலி உங்களை போட்டு நம்மளை போட்டிருப்பேன். அந்த ஆள்
நல்ல வேலைக்கு முன்னா காப்பாத்தினி உயிரை.
நீ எதுக்கு அந்த பேப்பரை தின்னுட்டு இருக்க? துப்பி சொல்டா மூதேவி, வாயை அடைச்சிக்கிற போதும். தலைவா.
கூப்பிடு, தலைவர் அழைத்து வாருங்கள்.